இன்று ஈஸ்டர். உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்துவர்கள் கிறிஸ்து ஒளியின் மூலத்திற்கு, அதாவது உயிர்த்தெழுதலுக்கு திரும்புவதை கொண்டாடுகிறார்கள். அவரது உயிர்த்தெழுதல் பற்றிய ஒரு சிறிய விளக்கம் பின்வருமாறு. குவாண்டம் இயற்பியல் மரணம் என்பது வெறும் மாயை என்று கூறுகிறது. ஆம், ஆன்மாவின் இருப்பு முடிவற்றது என்றும் அவர்கள் ஆன்மாவை தவிர வேறு எதனாலும் பிறக்கவில்லை என்றும் நம்புபவர்களுக்கு மரணம் ஒரு மாயை. அக்னி குண்டத்திலிருந்து வெளிப்படும் தீப்பொறிகளும் கடலின் உப்புத்தன்மையிலிருந்து தயாரிக்கப்படும் உப்பு பொம்மையும் ஆன்மாவின் சக்தியால் உருவாக்கப்பட்ட உடல் அதற்கு அந்நியமானது அல்ல என்பதை காட்டுவது போல, உடல் ஆன்மாவிற்கு அந்நியமாக இருக்க நோக்கம் கொண்டதல்ல. ஆன்மா அழியாதது, அதை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆன்மாவின் சக்தி முழுமையாக உணரப்படும் போது கடலில் உருவாக்கப்பட்ட உப்பு பொம்மை அதன் வடிவத்தை இழந்து மீண்டும் கடலில் கரைவது போல, ஆன்மாவின் சக்தியால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் அதன் குணங்களை இழந்து ஆன்மாவின் சக்தியுடன் இணைகிறது. இந்த நிகழ்வே உயிர்த்தெழுதல். இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளில் இதே வழியில் தோன்றியிருப்பார். எனவே நாம் இயேசுவின் உண்மையான உயிர்த்தெழுதலை கொண்டாட வேண்டும். ஆமென்.